ஒரு தாழ்மையான மாட்டுத் தொழுவத்தில் அந்த பாலகனின் வருகை வெறும் வரலாற்று நிகழ்வுதானா, அல்லது இந்த அண்டமே மீண்டும் புதுப்பிக்கப்படத் தொடங்கிய உன்னதமான தருணமா? இயேசுவின் பூமியிலான வாழ்க்கை என்பது முடிவில்லாத இறைவன் ஒரு சாதாரண மனிதனாக உருவெடுத்து சோர்ந்து போன இந்த உலகிற்கு நம்பிக்கையை சுவாசிக்கச் செய்த ஆழமான காவியமாகும். ஒரு எளிய பிறப்பிலிருந்து உடைந்த உள்ளங்களுக்கு ஆறுதல் தந்த அவரது பயணம் வரை உண்மையான வல்லமை சேவையிலும் உண்மையான அமைதி அருளிலும் இருப்பதை நமக்கு கற்பித்தது. அந்தச் சிலுவை ஒரு முடிவல்ல, அது மனிதகுலத்தின் தலைவிதியை என்றென்றும் மாற்றியமைத்த ஒரு நித்திய விடியலின் வாசல். அவரது உயிர்த்தெழுதலின் மூலம் அவநம்பிக்கையின் நிழல்கள் அகற்றப்பட்டு எந்த உலக சக்தியாலும் அணைக்க முடியாத வாழ்வின் ஆசீர்வாதம் நமக்கு வழங்கப்பட்டது. இதுவே உலகிற்கு பேரின்பம், Joy to the World என்பதன் இதயத் துடிப்பு, இருளை வென்ற ஒளியின் கொண்டாட்டம். முன்னணையிலிருந்து வெறும் கல்லறை வரை நீடித்த இந்த அற்புத பயணத்தை நாம் சிந்திக்கும்போது, இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு செய்யப்பட்ட ஒரு தியாகம் இன்றும் ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் எப்படி புதுவாழ்வின் உன்னத வாக்குறுதியாகத் திகழ்கிறது.